Welcome to Next Level Academy. நமக்கு இன்னும் 20 நாள்ல PC exam, sorry, SI exam இருக்கிறதுனால நம்ம சேனல்ல எஸ்ஐ சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Revision series, rapid revision series. இன்னைக்கு அந்த ரேபிட் ரிவிஷன் சீரீஸ்ல நம்ம பார்க்க போறது ஜாகிரபில இம்பார்ட்டன்ட். ஆல்ரெடி பார்ட் 1ல பாலிட்டில இம்பார்ட்டன்ட் எல்லாமே பார்த்துட்டோம். இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அது இருக்கும், இல்ல கமெண்ட்ல ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல இருக்கும். இதே நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னா வீடியோ லாஸ்டா அந்த வீடியோ தான் போட்டிருப்பாங்க. இன்னைக்கு நம்ம அதே மாதிரி ஜாகிரபில பாத்திரலாம். ஓகே, வடக்கு ரயில்வே புதுடெல்லி, அதாவது மண்டலமும் அதோட தலைமையகமும், ரயில்வேயோட மண்டலங்கள் மற்றும் தலைநகரங்கள். வடக்கு ரயில்வே புதுடெல்லி, கிழக்கு ரயில்வே கொல்கத்தா, மத்திய ரயில்வே மும்பை, மேற்கு ரயில்வே மும்பை சர்ச்கேட், தெற்கு ரயில்வே சென்னை. நம்மளோடது தெற்கு ரயில்வே. ஓகே, அதுக்கப்புறம் மலைகளின் இளவரசி. இந்த மாதிரி கேள்விகள் வந்து டிஎன்பிஎஸ்சியா இருந்தாலும் சரி, டிஎன்யூஎஸ்ஆர்பியா இருந்தாலும் சரி கேட்கக்கூடிய ஒரு கேள்விகளா இருக்கிறதுனால நம்ம இது மாதிரியும் பார்த்துடலாம். மலைகளின் இளவரசி கொடைக்கானல், மலைகளின் ராணி ஊட்டி. ஓகே, இளவரசி கொடைக்கானல், ராணி ஊட்டி, don't confuse. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. உலகின் சர்க்கரை கிண்ணம் கியூபா. நெக்ஸ்ட், உலகின் மிகப்பெரிய ரயில்வே நிலையம் சிக்காகோ. உலகிலே மிகப்பெரிய ரயில்வே நிலையம் சிக்காகோ. இந்தியாவின் டெட்ராய்டு சென்னை. பிசி கேட்டாங்க, நவம்பர்ல நடந்த பிசி எக்ஸாம்ல கேட்டுட்டாங்க. ஓகே, இருண்ட கண்டம் ஆப்பிரிக்கா. இருண்ட கண்டம் ஆப்பிரிக்கா. எகிப்தின் நன்கொடை நைல் நதி. எகிப்தோட நன்கொடை நைல் நதி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. உலகின் உயரமான நீர்வீழ்ச்சி ஏஞ்சல் நீர்வீழ்ச்சி. 1000 ஏரிகளின் நிலம் பின்லாந்து. 1000 ஏரிகளின் நிலம் பின்லாந்து. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை 11. ஓகேவா? இந்த வாட்டி நமக்கு மக்கள் தொகை எடுக்க போறாங்க. 2026ல நமக்கு எடுத்து முடிச்சிருவாங்க. 2021 எடுக்க வேண்டியது கொரோனா காலகட்டத்தினால தள்ளி போனதுனால 2026 எடுத்து முடிச்சிருவாங்க. ஓகே ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போறது விமான நிலையங்களும் அது அமைந்துள்ள இடமும். இது கூட ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. நமக்கு எஸ்ஐ எக்ஸாம்ல கேட்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு ஜாகிரபில இருந்து. விமான நிலையங்கள் அமைந்துள்ள இடம். இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் எங்க இருக்குன்னா புதுடெல்லி. இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையம் புதுடெல்லி. சத்ரபதி சிவாஜி சர்வதேச விமான நிலையம் மும்பை. ஓகே, சத்ரபதி சிவாஜி மும்பை. சர்தார் வல்லபாய் பட்டேல் அகமதாபாத். ஓகே, நெக்ஸ்ட் ராஜீவ் காந்தி சர்வதேச விமான நிலையம் ஹைதராபாத். ராஜீவ் காந்தி சர்வதேச விமான நிலையம் ஹைதராபாத். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் விமான நிலையம் கொல்கத்தா. நெக்ஸ்ட் அறிஞர் அண்ணா விமான நிலையம் சென்னை. அதே மாதிரி விசாகப்பட்டின சர்வதேச விமான நிலையம் அது விசாகப்பட்டினம்ல தான் இருக்கு.
ஓகே, நெக்ஸ்ட் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கேள்விதான் தமிழ்நாட்டில் முக்கிய அருவிகள். தமிழ்நாட்டுல உள்ள மாவட்டத்துல உள்ள முக்கிய அருவிகள் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தர்மபுரியில தான் ஒகேனக்கல் இருக்கு அருவி, தர்மபுரியில ஒகேனக்கல். திருநெல்வேலியில கல்யாண தீர்த்தம். திருநெல்வேலியில அரேஞ்ச் மேரேஜ் நடந்துச்சுன்னா கல்யாணத்துல தீர்த்தம் கொடுப்பாங்கன்னு வந்து சொல்லிட்டு ஒரு ஷார்ட்கட்காக. நெக்ஸ்ட் தென்காசி குற்றாலம், இது எல்லாருக்கும் தெரியும். நெக்ஸ்ட் தேனி கும்பக்கரை மற்றும் சுருளி. தேனி, அதாவது தேனி கடிச்சதுன்னா ஸ்கின் சுருள் சுருளா ஆயிடும்னு ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கலாம், கும்பக்கரை. நெக்ஸ்ட் நாமக்கல் ஆகாய கங்கை, நாமக்கல் ஆகாய கங்கை. நீலகிரி கேத்தரின் பைக்காரா, நீலகிரி கேத்தரின் பைக்காரா. சேலம் கிள்ளியூர், சேலம்ல உள்ளவங்க அப்படியே ஒரு கிள்ளு கிள்ளிட்டு போயிடுவாங்க, சேலம் கிள்ளியூர். விருதுநகர் ஐயனார், விருதுநகர்ல ஒரு உண்மையாலே ஒரு ஐயனார் கோயில் இருக்கு. கோயம்புத்தூர் வைதேகி செங்குபதி சிறுவாணி கோவை குற்றாலம், அது தென்காசி குற்றாலம், இது கோவை குற்றாலம். திருப்பூர் திருமூர்த்தி தீத்தி. ஓகே, மதுரை குட்லாம்பட்டி, மதுரையில உள்ளவங்க கொஞ்சம் குள்ளமா தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. கன்னியாகுமரி திற்பரப்பு காளிகேசம் உலக்கை வட்டப்பாறை, திற்பரப்பு காளிகேசம் உலக்கை வட்டப்பாறை. லாஸ்டா நம்ம பார்க்க போறது புவிசார் குறியீடு. உத்தரப்பிரதேசத்துக்கு அடுத்த இடத்துல தமிழ்நாடு அதிக புவிசார் குறியீடுல வச்சிருக்கு. ரீசெண்டா கரண்ட் அஃபேர்ஸ்ல நமக்கு பலாப்பழம் வெற்றிலை எல்லாம் போட்டாங்க. ஆனா நம்ம எப்பவுமே புக்ல 10th புக்ல ஜாகிரபில இருக்க அந்த பாக்ஸ் கண்டென்ட் தான் எப்பவுமே கேட்கறதுனால உங்களுக்கு ஏதாச்சும் கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டடா புவிசார் குறியீடு தெரிஞ்சிச்சுன்னா அதை கமெண்ட் பண்ணிருங்க. அதே மாதிரி உங்க ஊர்ல எதுக்கு புவிசார் குறியீடு இருக்கோ அதையும் கமெண்ட் பண்ணிருங்க. நமக்கு ஆரணி பட்டுன்னு தெரியும், காஞ்சிபுரம் பட்டுன்னு தெரியும், சேலம்ல வெண்பட்டு, சேலம் பட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. கோயம்புத்தூர்ல மாவு அரைக்கும் இயந்திரம் கோரா பட்டு சேலை. ஓகேவா? அப்ப 4 இடத்துல பட்டு இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் தஞ்சாவூர் நமக்கு தெரிஞ்சது தலையாட்டி பொம்மை. ஆனா வீணை, கலைநயமிக்க தட்டுகள், அப்புறம் ஓவியங்கள் கூட ஃபேமஸ். அதுக்கப்புறம் மஞ்சள் நகரம் ஈரோடு எல்லாருக்கும் தெரியும், மஞ்சள் அங்கதான். நெக்ஸ்ட் நாகர்கோயில் கோயில் நகைகள். நாகர்கோயில் போனீங்கன்னா கோயில் நகைகள் மாதிரி நல்லா டெம்பிள் டிசைன்ல நகை போட்டிருப்பாங்க, தெரியும், நாகர்கோயில்ல இருக்கவங்க தெரியும். பவானி போர்வைகள், மதுரை சுங்குடி சேலை, மதுரை சுங்குடி சேலை. சுவாமிமலை வெண்கல சிலைகள், வெண்கலத்தால் ஆன சிலைகளுக்கு GI take வச்சிருக்கிறது சுவாமிமலை. நாச்சியார் கோவில் குத்து விளக்கு, குத்து விளக்கு நாச்சியார் கோவில் குத்து விளக்கு. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பத்தமடைப்பாய், நீலகிரி பாரம்பரிய பூத்தையில், நீலகிரி பாரம்பரிய பூத்தையில். மகாபலிபுரம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். கற்சிற்பங்கள். சிறுமலை மழைவாழை, ஈத்தமொழி தேங்காய், அதே மாதிரி கிராம்பு கன்னியாகுமரி, இந்த மாதிரி நிறைய புவிசார் குறியீடுகள் இருக்கு. இதோட இந்த வீடியோ முடிவடையுது. இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து எஸ்ஐக்கு ரிவிஷன் வந்து எல்லா சப்ஜெக்ட்க்கும் போடுவோம். ஸோ நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க. Thank you.